வணக்கம் நண்பர்களே, ஒரு ஜாதகத்தில் சனி பகவான் பலவீனமாக இருந்தால் என்ன விதமான பாதிப்புகள் ஏற்படும் என்று பார்க்க இருக்கிறோம். ஜாதகத்தில் சனி பலவீனமாக இருந்தால் சொந்த தொழில் சரியாக அமையாது. அந்த தொழில் மூலமாக பணம் சம்பாதிக்கவும் முடியாது. அந்த தொழில் செய்பவர்களுக்கு சரியாக வேலையாட்கள் அமைய மாட்டார்கள். அல்லது வேலை செய்பவர்கள் மூலமாக சதா ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட்டு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். வேலைக்கு செல்பவர்களாக இருந்தால் அவர்களுக்கு அந்த வேலையில் மனம் ஒன்றி ஈடுபட முடியாது. அடிக்கடி வேலையை விட்டு விடுவார்கள். தன்னை விட அந்தஸ்தில் குறைவாக இருப்பவர்கள் மூலமாக அடிக்கடி ஏதாவது தொந்தரவுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். சனி என்றால் மூத்த சகோதரன் மற்றும் சித்தப்பா இவர்களுடன் உறவில் பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். மன வருத்தங்கள் ஏற்படும். இதுவே சனி பலவீனமாக இருப்பதால் ஏற்படும் பாதிப்புகள் ஆகும்.